ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது இல்லையா? அதற்கான பிரசாத வகைகள் தான் இனி நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு பிரசாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நாலு கப்பு பச்சரிசியை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்குங்க. நாலு கப்பு அரிசி எடுத்தாலே உங்களுக்கு நிறைய கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இதில் தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை ஊற வச்சுக்குங்க. இந்த அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சாலே போதுங்க. பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே உங்களுக்கு தண்ணியில் ஊறிடும். இப்போ இந்த நல்லா ஊறின பச்சரிசியை இன்னும் ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஊற வச்சுருந்த பச்சரிசியை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு இந்த மாவை அரைக்கணும்னு. கிரைண்டரில் அரைச்சி ரொம்பவே கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி மிக்சிலே நீங்கள் அரைச்சிக்கலாம். கொர கொரனே அரைச்சிக்குங்க, ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியையும் அதிலேயே நீங்கள் ஊற்றிக்குங்க, வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரிசியை ஊற வச்சு அரைச்சி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்சிடலாம். அப்போ தான் வாசமாக இருக்கும். மிளகா வத்தலை இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா தேங்காவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியில் நம்ம பிடிப்போம் இல்லையா, அந்த சைடு வச்சு தான் இதை நீங்கள் நல்லா கிளறி விடணும். எதனால் இப்படி பண்ணுறோங்கிறத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. அரைச்சி வச்சுருக்க மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதை நீங்கள் ஹை ஃப்ளேமை வச்சும் நீங்கள் செய்யலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்கிறதா இருந்தால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. மாவு கிளறும் போது நடு பகுதியில் நீங்கள் அடிக்கடி இதை கிளறிட்டே இருங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதனால் அடிக்கடி நடுவில் கிளறிட்டு ஓரமாக நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது இறுகிடும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளேயே இது குயிக்காக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இது வேக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்குன்னு. நீங்கள் மாவை இப்படி கையில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்க வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறணும். கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு ஆறினாலே போதும். இந்த மாதிரி ஆறினதுக்கப்புறம் உங்கள் கையை வச்சு பாருங்கள். ஓரளவுக்கு சூடு தாங்குற டைமில் நீங்கள் கையில் நெய்யை தடவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணக்கூடாது. நெய்யை கையில் தடவிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கொழுக்கட்டை வெந்து வரும்போது ரொம்ப மணமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையை தண்ணியில் தொட்டுட்டு நீங்கள் இனிப்பு கொழுக்கட்டைலாம் பிடி கொழுக்கட்டை செய்வீங்களா, அந்த மாதிரி இதை கையிலேயே இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. கையில் தண்ணியை தொட்டு தொட்டு இதை பிடிங்க. இல்லட்டா மாவு எல்லாமே கையில் ஒட்டிக்கும். அதனால கையை தண்ணியில் நீங்கள் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்து உருட்டுங்க. அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நீங்கள் எப்போவுமே இட்லியை வைக்கிற பாத்திரத்தில் நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ரெடி பண்ண கொழுக்கட்டையை அப்படியே ரெண்டு ரெண்டாக வச்சுருங்க.
எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது ரெடி பண்ணுற நேரத்தில் இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ண வச்சுட்டேன். இந்த மாதிரி தண்ணியை சூடு பண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டையை எடுத்து வைக்கும்போது அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வேகிற நேரத்தில் நம்ம மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி சுரண்டி எல்லா மாவையுமே ஒன்று சேர்த்துருங்க. உங்களுக்கு பார்க்கும்போது காஞ்சி போயிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக உங்களுக்கு திரும்பவும் அந்த மாவு அழகாக வந்துடும். எந்த ஒரு மாவையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. எல்லாத்தையுமே நீங்கள் இதில் யூஸ் பண்ண முடியும், வேஸ்ட்டே ஆகாது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டையாக நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த கொழுக்கட்டை வேகிற நேரத்தில் மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு அதை நம்ம ரெண்டாவது வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சுன்னு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சரிசியை ஊற வைக்கிறது மட்டும்தான் ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும். மற்றபடி இதை செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.